அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, எஸ்ஐஆர் சம்பந்தமான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு இன்னும் அந்த ஃபார்ம் கொடுக்கப்படவில்லை. பல ஜமாத்துகள் இதில் முஸ்லீம்கள் அடைந்திருக்கின்ற விழிப்புணர்வு அலாதியானது என்று சொல்ல வேண்டும். பல ஜமாத்துகளில் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து அந்த ஃபார்ம் கிடைத்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு கூட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் தமிழகம் முழுவதும். ஏனென்றால் இதில் முஸ்லீம்களுடைய ஓட்டுக்கள் தான் அதிகமாக குறிவைக்கப்படும் என்ற விழிப்புணர்வு என்ற நிலை இருப்பதால் அந்த விழிப்புணர்வும் அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக நாகர்கோவில் பகுதியில் உள்ள ஜமாத்துகள், பல ஜமாத்துகள், அதில் சகோதரர் பாசித் என்பவர் நடத்தும் வகுப்புகள் இவையெல்லாம் பெரிய அளவில் உதவி செய்து கொண்டு இருக்கின்றன. ஆக எஸ்ஐஆர் இவர்கள் முடித்துக் கொள்வார்களா என்பது கஷ்டமாக இருந்தாலும் விழித்து கொண்டிருக்கிறது முஸ்லிம் சமுதாயம். இதேபோல் மற்றவர்களுடைய வாக்குகளும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. இதை முடித்துவிட்டு இதர சகோதர சமுதாயத்தினுடைய வாக்குகளும் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பிஜேபிக்கு உழாது அல்லது எதிரணிக்கு திமுகவுக்கு எதிரணிக்கு உழாது என்று திமுகவுக்கு விழக்கூடிய வாக்குகளை தடுப்பதும், எதிரணிக்கு அதாவது பிஜேபி அணிக்கு விழாதுங்கிற வாக்குகளை தடுப்பதும் அவர்களுடைய மிகப்பெரிய வேலையாக இருக்கும். இது பீகாரில் எப்படி செயல்பட்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது, நேற்று பீகாரில் உள்ள பத்திரிகையாளர்களிடமும் அங்கே ஏற்கனவே இந்த களத்தில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் யாதவாஸ், புத்திஸ்ட், தலித்துகள், சீக்கியர்கள், இவர்களுக்கெல்லாம் கூட கடைசியில் முஸ்லீம் வாலண்டியர்ஸ் வேலை செய்திருக்காங்க வாக்குகள் பறிபோகாமல் இருப்பதற்கு. இப்போ டோட்டல் கவுண்டில் முஸ்லீம்களோட வாக்கு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பெரிய அளவில் அதை தகர்த்து விட்டோம், இருந்தாலும் ஒரு பகுதிகளில் அது விட்டு போய் இருக்கிறது என்று சில தொகுதிகளை சொன்னார்கள். அந்த தொகுதிகளில் பெரிய அளவில் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது, பெரிய அளவில் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் சரி செய்வதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேஸையும் நாங்கள் பர்சீவ் பண்ணிட்டு இருக்கோம்னு இங்கே தமிழ்நாடு போட்ட கேஸுக்கு நான் சொன்னேன், நான் வந்து பல நண்பர்கள்ட்டையும் சொன்னேன், இப்போ இருக்கக்கூடிய அந்த பெஞ்சில் நமக்கு நியாயம் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு. இப்போ அந்த பெஞ்சே எலெக்ஷன் கமிஷனுக்காக வாதாடி என்ன சொல்லிட்டாங்க, உங்களோட எல்லா சந்தேகங்களுக்கும் அவர்கள் பதில் தருவார்கள்னு நவம்பர் 26ஆம் தேதிக்கு அந்த இதை தள்ளி போட்டாங்க. அடுத்தால கள நிலவரப்படி இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா? அது ஒரு ஆர்வத்தில் கேட்டது. இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்குமான்னு கேட்டதுக்கு இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். ஈவன் ஆஃப்டர் டெல்லி சம்பவத்துக்கு பிறகும் கூட வாக்குகள் இந்த இந்தியா கூட்டணிக்கு தான் நிறைய கிடைச்சிருக்கு. ஆனால் வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் குஜராத்தில் இருந்து வந்தவர்கள்.
பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் ஹரியானால இருந்து, உத்தரப்பிரதேசில இருந்து, குஜராத்தில் இருந்து தான் அதிகமாக வந்திருக்கு. அதனால கடைசி நேரத்து ரிக்கிங், அதாவது இவிஎம்எஸ்ஸை டேம்பர் பண்ணுவாங்கங்கிற சந்தேகம் வந்து இருக்கிறது எல்லோருக்கும். அதனால் ஒருவேளை வெற்றி கைதவறி போனால் உண்டே தவிர மற்றபடி இவர்களுடைய தகுடு தத்தங்கள் எல்லாம் ஒன்றும் பெரிதாக பயன்படவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். கருத்து கணிப்புகளை பற்றி கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், இங்கே இருக்கின்ற லோக்கல் மீடியா எல்லாம் இந்தியா கூட்டணிக்குத்தான் வெற்றி என சொல்லி இருக்கிறது என்பதுதான் கணிப்பு. அதுதான் உண்மையும் கூட. ஆனால் நாளை வாக்கு எண்ணும்போது என்ன நடக்கும் என்பது நிச்சயமாக டேம்பரிங் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆக நமக்கு பீகார் முஸ்லிம்கள் ஓரளவுக்கு வாக்கு பறிப்பில் இருந்து தப்பித்து கொண்டார்கள். அதில் இன்னொன்று சொன்னாங்க, பேராமிலிட்ரி ஸ்டாஃப் வந்து நம்ம ஆளுக்கு எல்லாருடைய ஓட்டர் ஐடியையும் செக் பண்ணிட்டு செக் பண்ணுறாங்க. இது அவர்கள் செய்ய வேண்டிய வேலை அல்ல. அதையும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் சொல்லி இருக்கிறோம். ஆனால் எதற்கும் உச்சநீதிமன்றம் இப்பொழுது உதவி செய்யும் என்பது போல தெரியவில்லை. ஆக இந்த எஸ்ஐஆர் இந்த நெருக்கடிக்கிடையே நடக்கத்தான் செய்யும் என்பது தெரிகிறது. அதுக்கு பிறகு கபில் சிபால் சொன்ன அந்த 6000 பேர் அடுத்தடுத்து ரயிலில் அழைத்து வரப்பட்டவர்களை பற்றி கேட்டேன். அதுக்கும் சொன்னாங்க, அதுக்கு பிறகும் இந்த தேஜஸ்விக்கு தான் அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 14ஆம் தேதி என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்து அதுக்கு பிறகுதான் நம்ம இது பண்ண முடியும் என்று அங்கே ஒட்டுமொத்தமாக ஒரு 4 ஜேர்னலிஸ்ட்டை பேசிட்டேன். நிச்சயமாக ரிக்கிங்கையும் வாய்ப்பு இருக்கு என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.